நானும் அங்கதான் முடியும். இன்னும் மலையில வாழக்கூடிய ஹில் ட்ரைப் எந்த நாட்டுல எந்த ஊர்ல இருந்தாலும் அவங்களும் அங்கதான் முடியும். அப்படி அந்த ஒரு மனிதன் முதல்ல தோன்றினானே அதுதான் ஆரம்பம். அவன் தான் எல்லாருக்கும் அப்பா. அதை அறிகிற போது இந்த வேறுபட்ட ஜாதி வேறுபட்ட இனமெல்லாம் எப்படி வந்தது என்பதையும் பார்க்க வேண்டியது வரும். இந்த மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தானே முதல்ல, அதை எங்க வாழ்ந்திருக்க முடியும் என்றால் ஒரு ஆற்றோரமா வாழ்ந்து கொண்டிருக்க முடியும். ஏ தண்ணி வேணுமே, இயற்கையாக உள்ள தண்ணி ஆற்றோரமா. அப்படி இருக்கிற போது அது சில சமயம் பெருக்கெடுத்து அப்படியே அடிச்சுட்டு போகுது. அடிச்சுட்டு போய் எங்க விடுதோ அங்க இருந்து செத்தது போக மிச்சம் உள்ளவர்கள் அங்கேயே வாழறாங்க. அதுல இருந்து மீண்டும் அப்படி பரவி பல இடங்களுக்கு, ஒரே இடத்துல இருந்து பல இடங்களுக்கு பரவி வாழ்தல், இது ஒரு முறை. அதன் பிறகு பூமியினுடைய பிளவு ஏற்பட்டு அந்த பிளவின் காரணமாக மைய மையத்தில கடல் புகுந்து அதனால கண்டங்கள் வேறு வேறாக ஆக்கி புதிய புதிய கண்டங்கள் வந்து ஆங்காங்கே மனிதன் வாழ தலைப்பட்ட போது அங்கங்கே இருக்கக்கூடிய வெப்பதட்பம், ஆங்காங்கே இருந்த உணவுப் பொருள் வசதி, இதை கொண்டு சிலர் மரித்தும் சிலர் உயிர் உயிர் சக்தியும் வாழக்கூடிய நிலை வந்தபோது வெவ்வேறு விதமான உடல் அமைப்பு, உடல் அமைப்பு இது ஒன்றா இருந்தாலும் அதனுடைய ரேசஸ் சொல்றோம் பாருங்க, அந்த மாதிரியாக இன வேறுபாடு உண்டானதெல்லாம் அந்த காரணங்களால வந்தது. ஆகையினால அப்படி பார்க்கிற போது இந்த உலகம் முழுவதும் உள்ள மனித குலத்தை எல்லாருமே நம்முடைய சகோதரர்கள் தான். பேசுவதனால மாத்திரம் அது வந்துடாது, அந்த உண்மையை உணர்றதுனால தான் வரும். நாம் ஆராயணும். ஆராய்ந்து பார்க்கிற போது விஞ்ஞான உண்மையே தான் இது. அந்த இடத்துல இருந்து இங்க வந்திருக்கோம். அப்போ மனிதன் மாத்திரமா, மனிதன் தான் மனிதன் வந்தான் என்று சொன்னா மனிதன் எப்படி வந்தான்னு பார்க்கிற போது கருத்தொடர் இல்லாத ஒரு உயிர் தொடர் வரவே முடியாது. ஆகவே மனிதனுக்கு கிட்ட இருக்கக்கூடிய ஜந்துக்கள் என்னன்னு எடுக்கிற போது இந்த வாலில்லா குரங்கெல்லாம் இது வரையில கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா நேரடியாக வாலில்லா குரங்குல இருந்து மனிதன் வந்திருக்க முடியாது. இன்னொரு இனம் ஒரு அதுக்கு என்ன சொல்றது, தன்னினத்தையே சாப்பிடக்கூடியது கனிபாலிக் பேசி என்று வச்சுக்கொள்ளுங்க. அந்த மாதிரியான ஒரு மிருகம் இந்த வாலில்லா குரங்கு. இந்த இரண்டுமே எங்கோ சந்தர்ப்பவசமாக கூடிய போது ஒரு தனி மனிதன் உற்பத்தி ஆயிருக்கும். அதன் பிறகு அந்த மனிதன் அதே குரங்கு கூட்டங்களோட பெண் குரங்கோடு சேர்ந்து விருத்தியானதுதான் மனித குலமாக இருக்கணும் என்பதை நாம் வந்து ஆல்ட்ரூயிசம் நூல்ல அதை சில ஆராய்ச்சிகள் எல்லாம் செய்து எழுதி வச்சேன். ஏனென்றால் ஆதி மனிதனுடைய வாழ்க்கையை எந்த நாட்டில எந்த இடத்துல இருந்து ஆராய்ந்து பார்த்தாலும் கனிபாலிக் ஹேபிட், அதாவது தன் இனத்தையே சாப்பிடுற அளவுக்கு தான் இருந்திருக்கு. நேரடியாக குரங்குல இருந்து மனிதன் வந்திருந்தானே ஆனால் குரங்கு மாமிசம் சாப்பிடுறதில்லை. அது ஏன்னா சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த காலத்துல மரங்கள் அதிகமா இருந்திருக்கணும், பழவர்க்கம் அதிகமாக இருக்கணும். அப்படி இருக்கிற போது மாமிசம் தேட வேண்டிய அவசியமே இல்லாத இருந்தது. எப்போ மாமிசத்தை சாப்பிட்றதையே அந்த ஆதி மனிதனுடைய எந்த இடத்துல இருந்து எடுத்தாலும் ஹில் ட்ரைப்ஸ் அவங்களெல்லாம் கனிபாலிக் ஸ்பெசி தான். அதை நீங்க நம்முடைய பாரதத்துல கூட ஒரு கதை வர்ற போது பாத்தீங்கன்னா, யாரோ ஒரு சூரன் வந்து தினந்தோறும் வேண்டிய ஆளை அடிச்சு சாப்பிட்டுட்டே இருந்தான். அதுக்கப்புறம் அவங்களா ஏற்பாடு பண்ணி வச்சாங்க, நாங்களா பார்த்து ஒரு ஆள் அனுப்புறோம் சொல்லி. அதன் பிறகு ஒரு ஆள் அனுப்புற போது பீமன் போனா அவனை சண்டை போட்டு சாவடிச்சான்றதெல்லாம் அந்த காலத்துல நடந்து வந்த நீதிகளை ஒட்டி கதையா இருக்கலாம். கதையா இருந்தாலும் எந்தெந்த காலத்துல என்னென்ன நிகழ்ச்சிகள் இருக்குதோ அதை வச்சுதான் கதையா எழுதுவாங்க. ஆகையினால இதெல்லாம் இந்த மனித இன பரிணாமத்தை கூறுகிறது. சைவ சமயம் வந்தது, அதன் பிறகு சாக்த சமயம் வந்தது. அதன் மூலமாக அத்வைதம் துவைதம் இந்த ரெண்டையும் விருத்தி செய்துட்டாங்க. ஆனா வைணவ சமயம் வந்த போது அது விசிஷ்டாத்வைதம் என்று கூறினாங்க பாருங்க. அவர்கள் எப்படி வாழ்க்கையில சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டது, அது வாழ்க்கையில எவ்வாறு இயற்கையை பயன்படுத்திக் கொள்வது என்பதில் அதிக முக்கியத்துவம் கொடுத்த போது மனிதன் எப்படி உற்பத்தி ஆனான் என்ற சிந்தனை வைணவ சம்பிரதாயத்துல வைணவ சமயம் வந்த பிறகுதான் ஆராய்ச்சியை எடுத்தாங்க. அப்பொழுதுதான் அவர்கள் கண்டுபிடிச்சது evolution of living being, evolution of cultural value என்று இரண்டை கண்டுபிடிச்சாங்க. அதாவது உயிரின பரிணாமம் ஒன்று, அந்த உயிரின பரிணாமத்துல இருந்து மனித வளர்ச்சி, அறிவின் வளர்ச்சி பரிணாமம் என்று ரெண்டு எடுத்தாங்க மனிதன்ல இருந்து. அதேதான் இப்போ தசாவதாரம் என்ற கதையாக சொன்னாலும் நீண்ட கால மனித இன சரித்திரத்தை அறிவினால அவன் எவ்வாறு கண்டுபிடிச்சான். இப்போதானே ஒரு சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக டார்வின் சயின்ஸ் மூலமாக மனித இன வளர்ச்சியை கண்டுபிடிச்சது. அவர்கள் அந்த காலத்தையே கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. முதல்ல இருந்தது நீர்க்கோளம் தான். நீர்க்கோளத்திலிருந்து பூமி மையத்துல கெட்டிப்பொருள் உண்டாகி அங்கிருந்து வந்த வெப்பத்தினால மேல கொண்டு வந்து அந்த எரிமலையினால மூலமாக தள்ளி கொஞ்சம் கொஞ்சமா மலை வளர்ந்தது. மலைகள் இருந்தது. மலைகள்ல இருந்து மழை பேஞ்சு பேஞ்சு மழை க கரைந்து அப்புறம் முல்லை ஆயிடுச்சு, காடுகள் ஆயிடுச்சு. இன்னும் மெல்லிய மணல்கள் சேர்ந்த போது இன்று விளைநிலம் என்று சொல்லக்கூடிய மருதம் என்ற நிலம் உண்டாச்சு. அதன் பிறகு நீர் இருந்த ஓரமெல்லாம் நெய்தல் என்று சொல்றான். இந்த உள்ள உள்ள இருக்கக்கூடிய நிலப்பரப்பு, நிலத்தினுடைய கெட்டித்தன்மை அதிகமாக ஆக ஆக நீரை தாண்டி மேல பொத்துக்கிட்டு வருது பாருங்க. அப்படியே சில சில இடங்கள்ல ஆயிரம் மைலுக்கு தூக்கி விடும். அப்படி தூக்கி விட்ட இடங்கள் எல்லாம் டெசர்ட் என்று பாலைன்னு சொன்னாங்க. நிறைய பாலைவனங்கள் எல்லாம் இப்போ வந்து மனித வாழும் வனங்களாகவே ஆயிப்போச்சு. உதாரணமா நீங்க யுஎஸ்ஏல லாஸ் ஏஞ்சலஸ் எடுத்தீங்கன்னா அந்த பாலைவனத்தினுடைய இதையே பார்க்கலாம். மேல பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஜீவன்கள் அந்த நீர்ல வாழ்ந்த ஜீவன்கள்ல இருந்து உற்பத்தியான தொடராக இருக்கும் செடி கொடி வகைகள் எல்லாம். அது பக்கத்திலேயே இன்னொரு ஒரு பெரிய மலை இருக்கிறது. அது என்ன மலை? அது அரிசோனா என்ற இடத்துல இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒன்றரை மைல் ரெண்டு மைல் உயரத்துக்கு பார்த்தாலும் கூட படிப்படிப்படியாக நீர் வாழ்வன வாழ்ந்த அதனுடைய எலும்பு அதனுடைய இதெல்லாம் அடையாளம் தான் இருக்கு. அப்படி எல்லாம் வர்றதுதான் அப்படியே தூக்கிடுற போது மணல் மேல வரும் அல்லது கெட்டி பொருள் மேல வரும், தண்ணி கீழே போயிடும். அங்க டெசர்ட்னு பாலைன்னு சொல்லுவாங்க. ஆகவே ஐவகை நிலங்கள் இப்படித்தான் உற்பத்தி ஆச்சு. ஐவகை நிலங்கள்ல முதல் முதல் வந்த நிலம் தான் வெப்பதட்பத்துல தெரியாது. ஏன்னா ஈக்குவேட்டர்ல அடுத்து தான் வந்திருக்க முடியும். அதனால வந்து தமிழ்நாடு தமிழ்நாட்டை போல அந்த ஈக்குவேட்டரை அடுத்த நிலங்கள் எல்லாம் முதல் முதல் வந்தவை. அது நிறைய மலைகள் உள்ள இடம். அதான் குறிஞ்சி தான் முதல்ல உற்பத்தி ஆச்சு. குறிஞ்சிலிருந்து நெய்தல், இது முல்லை, முல்லைன்னா காடுகள். அந்த காடுகள்ல இருந்து அதன் பிறகு மருத நிலம். இந்த மருத நிலத்துல வந்தவங்க தான் பயிர் வச்சு தொடர்ந்து வாழ தொடங்கினாங்க. அதுக்கு முன்னே இருந்தவன் இருக்கக்கூடிய ஆஹ் மிருகங்களையே அடிச்சு கொண்டு சாப்பிட்டு வந்தான் முல்லை. அது குறிஞ்சி நிலத்துல உள்ளவர்கள் அவங்க இயற்கையாக கிடைச்ச உணவோட இருந்தாங்க. ஆனால் இந்த முல்லையில வந்த பிறகு தானே ஆடு மாடுகளை வளர்த்து அதன் மூலமா பால் எடுத்து அதன் மூலமாக மாம்சம் எடுத்து சாப்பிடுறது வந்து. அப்போ மருத நிலத்துக்கும் இந்த குறிஞ்சி நிலத்துக்கும் மத்தியில வாழ்ந்த மக்களுக்கு இடையர்கள் என்று சொன்னாங்க. இடை என்றால் குறுக்க மத்தியில இருப்பது என்று. அந்த மாதிரி வளர்ந்து வந்த காரணத்தினால முதல் முதல்ல இன்னைக்கு இருபத்தி எட்டு பாகம் ஆஹ் பூமியும் எழுபத்தி ரெண்டு பாகம் தண்ணி இல்லையா இருக்குது இந்த உலக உருண்டை சுற்றி இருக்கக்கூடிய பரப்புல. அப்போ முன்ன என்ன இருந்திருக்கும்னா முழுக்கவே தண்ணியாகவே இருந்து அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விரிந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் யாரோ சொல்றாங்களே அழிந்துவிடும் அழிந்துவிடும்ன்றது. இனிமே உலகத்துல அதாவது அழிந்துடுறது எங்கேயோ ஒண்ணு கொஞ்சம் எக்கச்சக்கமாக நடுமையத்துல கரைந்து உள்ள போச்சுன்னா எங்கேயோ ஒரு இடத்துல உள்ள போகுமே தவிர இனிமேல் நிலப்பரப்பு தான் அதிகமாகும். இன்னும் அப்படி அப்படியே தூக்கி தூக்கி பாலைவனங்கள் வந்து அதுல இருந்து நிலப்பரப்பு தான் அதிகமாகுமே தவிர அஹ் நீர்பரப்பு அதிகமாக ஆகவே ஆகாது. அந்த முறையில நாம் பார்த்தோம்னா முதல்ல நீர் இருந்தது.
நீர் இருந்தது, நிலம் வந்தது. இப்போ எந்த இடத்துல ஜீவன் உற்பத்தி ஆகும்? நீர்ல தான் உற்பத்தி ஆகும். நீர்ல உற்பத்தி ஆகிறதுனால முதல் முதல் எல்லாம் வந்த இறைவன் உயிரினமாக பரிணாமம் அடைஞ்ச போது மச்ச அவதாரம் எடுத்தான்னு சொன்னாங்க. அதற்கு அடுத்தது நீருக்கும் நிலத்துக்கும் இரண்டு, நீர்ல இருந்து நிலத்துக்கு போனா நீருக்கும் நிலத்துக்கும் இரண்டிலையும் வாழக்கூடிய உயிரினம் என்ன என்று கண்டாங்க. ஆம் ஆமைதான். அதனால கூர்மாவதாரம், மச்சம் கூர்மம். அதாவது அவர்கள் யூகித்த யூகத்துக்கு சொல்றேன் நான். அப்புறம் கூர்மம் போனா அத முதல்ல விளைஞ்சது புல்லுதான். அந்த புல்லுக்கு அடியில் இருக்கக்கூடிய கிழங்குகளை தோண்டித்தான் உயிர் வாழ்ந்திருக்கணும் ஜீவன்கள். அப்படி உள்ளது என்னன்ற போது பன்றிதான் அப்படி குழி நோண்டி வேறெடுத்து சாப்பிடக்கூடியது என்ற போது மச்சம் கூர்மம் வராகம். அதன் பிறகு மனித உருவுக்கும் சாதாரண கால்நடைகளுக்கும் இடையில ஏதோ ஒரு உருவம் இருக்குன்னா அதுல இருந்து தான் மனிதன் வந்திருக்கணும்னு யூகிச்சாங்க. பின்னால இந்த வரிசையப்படுத்தி சயின்ஸ்ல வந்த போது குரங்குல இருந்து மனிதன் வந்திருப்பான் என்பது பின்னால கண்டுபிடிச்சவர்கள். ஆனா அப்ப அவங்க என்ன எடுத்தாங்க? முக ஒற்றுமையை எடுத்தாங்க. இந்த உலகில உள்ள எல்லா உயிர்களும் மனிதனுக்கு கிட்ட இருக்கக்கூடிய முகம் என்ன என்ற போது சிம்மம் தான் என்று கண்டுபிடிச்ச போது அந்த சிம்மத்துல இருந்துதான் மனிதன் வந்திருப்பான் என்பதுக்கு நரசிம்மம் என்று ஒரு அவதாரம் நாலாவது. இது வரையில ஜீவ இன பரிணாமத்துல மிருகங்கள் வரையில கொண்டு வந்து விட்டாங்க. மிருகங்கள்ல இருந்து மனிதன் வந்தானே எப்படி, என்ன வித்தியாசம்? வாய் ஒன்று மனம் ஒன்று. சிந்திக்கும் ஆற்றலும் வாயினால பேசுவதும் மனிதனுக்கு மற்ற உயிர்களை விட அவன் மிகுந்தவன். அதனால வாயும் மனமும் உள்ளவன் வாமனன். அஞ்சாவது மனித பிறவியில இருந்து தொடங்குது. வாமன அவதாரத்துக்கு பின்னால என்ன வச்சிருக்காங்க பாருங்க. அதன் பிறகு மனிதன் வாழ தொடங்கினான்னா உழுதுதான் வாழ்ந்திருக்கணும். அதனால கலப்பையை கொடுத்து பலராம அவதாரம் ஒண்ணு கொடுத்தாங்க. அதன் பிறகு ஆட்சியை அமைச்சு ராமாவதாரம் வச்சாங்க. அதன் பிறகு கலைகளை எல்லாம் ஒரு குறிப்பிடுவதற்காக, அழகு கலைகள் இவைகளெல்லாம் குறிப்பிடுவதற்காக கிருஷ்ண அவதாரத்தை கொண்டு வந்தாங்க. கடைசியில கொண்டு வந்தவங்க இன்னும் ஒரு அவதாரத்தை வரப்போகுதுன்னுட்டு விட்டு வச்சிருக்காங்க, கலிக்க அவதாரம்னுட்டு. அதுக்குள்ள புத்த அவதாரம் தான் பத்து. இன்னும் யாராயிலும் நல்ல ஒரு பிரசிடென்ட் வந்தா இவர் தான் பத்தாவது அவதாரம்னு கூட சொல்லிடுவாங்க இப்ப வரப்போற. ஆகையினால ஆனால் இதெல்லாம் நீங்க அந்த கற்பனையாக வந்த எந்த யூகத்துல இருந்து இந்த பரிணாமத்தை கொண்டு வந்தாங்க பாருங்க. அப்படி அந்த காலத்துல இருந்தே இந்த ஆராய்ச்சியும் மனிதனிட வந்திருக்குது. இந்த யுகம் அதுல மனித இனத்தை நோக்கி ஆராய்ந்த ஒரு பண்பாடு தமிழ்நாட்டுக்கு, முக்கியமாக இந்திய நாட்டுக்கு அது அதிகமாக பொருந்தும். காரணம், இது இந்திய நாடு இந்த ஈக்குவேட்டர் பக்கத்துல இருப்பதனாலையும் சீதோஷ்ண நிலை, அது தமிழ்நாட்டுல தான் சீதோஷ்ண நிலை வேறுபாடு இல்லாத அதிகமாக இருப்பதனாலையும் இங்க சிந்திக்கிறதுக்கு, இன்னும் உலகத்தை பற்றி உணர்றதுக்கு, அதான் எந்த எழு எடுத்தாலும் அந்த காலத்துல உள்ள புலவர்கள் எல்லாம் கூட உலகம் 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 என்றே பாடுவாங்க. அந்த மாதிரி அந்த சிந்தனையிலேயே வந்த ஒரு நாடு இந்த தமிழ்நாடு.